மேலான அன்பு உடையவர். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மேலான அன்பு உடையவர். நீங்களும் நானும் இந்த பூமியிலே மேலான அன்பு உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மேலான அன்பு, அது என்ன மேலான அன்பு? கடவுளை மட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதான் மேலான அன்பு. எல்லாவற்றையும் விட, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட முதல் ப்ரையாரிட்டி, நம்முடைய முதல் கவனம், முதல் அன்பு, முதல் மரியாதை, முதல் சிநேகம் கடவுளுக்கு இருக்கும் என்று சொன்னால் அது மேலான அன்பு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 35 முதல் வாசிக்கின்ற பொழுது, என்னை விட தன் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றவர். தந்தையை விட தாயை விட யார் அன்பு செய்யும்? தந்தையும் தாயையும் உருவாக்கிய கடவுள் மீது நாம் அன்பு கொள்ள வேண்டும். என்னை விட மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருத தகுதியற்றவர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, மகனை விட மகளை விட மகனையும் மகளையும் உருவாக்கிய படைத்த கடவுள் மீது நமது அன்பு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நமக்கென்று கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து ஆண்டவரை பின் செல்கின்ற பொழுதுதான் இந்த மேலான அன்பை நாம் சுவைக்க முடியும். சுயத்தை வெறுக்காமல், சுயத்தை அழிக்காமல், சுயத்தை நிர்மூலமாக்காமல், நமக்கென்று கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமக்காமல், ஆண்டவரை பின் செல்லாமல் இந்த மேலான அன்பை நாம் சுமைக்க முடியாது. ஆகவே பிரியமானவர்களே, நாம் நம்முடைய மேலான அன்பை கடவுளுக்கு கொடுப்போம். கடவுளத்தில் நம்முடைய மேலான அன்பை வைப்போம். மேலாக நாம் அவரை அன்பு செய்வோம். படைப்புகளிலே முதற் படைப்பாய் நம்மை படைத்திருக்கிறார் அல்லவா? படைக்கப்பட்ட படைப்பு இழப்புக்கும் இறப்புக்கும் ஆளாகின்ற பொழுது இரத்தத்தை கொடுத்து மீட்டார் அல்லவா? மீண்டும் உங்களை என்னையும் அழைத்து வர இதோ ஆயத்தமாக இருக்கிறார் அல்லவா? அவரிடத்தில் மேலான அன்பை வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.